இன்னைக்கு எபிசோட்ல ஈஸ்வரி அறிமுகப்படுத்தின அமெரிக்கா மாப்பிள்ள ஜாக் பண்ணுன கலாட்டா சிரிப்பு வெடியா இருந்துச்சு. ரேவதியை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி சந்திரகலா கிட்ட போய் I love you சொன்னதும், அப்புறம் இன்னொரு பொண்ணை பார்த்து கவிதை பாடினதும் இவன் ஒரு லூசு பையங்கிறத அப்பட்டமா காட்டுச்சு. ஜாக் கார்த்திக் கிட்ட போய் என்னோட அழக பார்த்து ஜேம்ஸ் கேமரூன் டைட்டானிக் படத்துக்கு கூப்பிட்டாருன்னு ரீல் விட்டப்போ, மயில்வாகனம் 1997இல் வந்த படத்துக்கு இப்போ 27 வயசு ஆகிற உன்னை எப்படி கூப்பிட்டாங்கன்னு லாஜிக் கேள்வி கேட்டு உடைச்சது செம காமெடி. திடீர்னு ஜாக் கோபப்படுவாருன்னு சொல்லி உதவியாளர் அவர் மேலே தண்ணிய ஊத்தின அந்த விசித்திரமான செயல் எல்லாரையும் முழிக்க வச்சுது. இவன் கோவப்பட்டா எரிமலை மாதிரி வெடிப்பாராம், அவரை குளிர்விக்கத்தான் தண்ணி ஊத்தினாராம். இப்படியெல்லாம் கூட ஒரு லூசு மாப்பிள்ளை கிடப்பறான்னு ஆச்சரியமா இருக்கு. ஜாக் ட்ரெஸ் மாத்த போன கேப்ல சந்திரகலா இவன் கோமாளி மாதிரி இருக்கானேன்னு கேட்டப்போ ஈஸ்வரி சொன்ன பதில்தான் அவங்களோட வில்லத்தனத்தின் உச்சம். புத்திசாலிய கொண்டு வந்தா நமக்கு எதிரா திரும்புவான், இவன் மாதிரி முட்டாள்னா என் காலடியில கிடப்பான்னு ஈஸ்வரி போட்ட கணக்கு பயங்கரம். 6 மாசத்துல ரேவதி மனச மாத்தி கார்த்திகை வெறுக்க வைக்கணும்னு ஈஸ்வரி சவால் விட ஜாக் அத 3 மாசத்துல செய்வேன்னு சபதம் போட்டிருக்கான். ஆனா இவனோட கோமாளித்தனத்தை வச்சு கார்த்திக் இவனை வச்சு செய்ய போறாருன்னு நல்லாவே தெரியுது. வீட்ல இனி சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது. மறுபக்கம் சிவனாண்டியும் காளியம்மாளும் ஒரு விடுதியில ரகசியமா அடியாட்களை சந்திச்சு சாமுண்டீஸ்வரி குடும்பத்தை அடியோடு அழிக்க 10 லட்சம் கொடுத்து ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. கார்த்திக் உஷாரான ஆளுன்னு தெரிஞ்சு ஃபோன் கூட பேசக்கூடாதுன்னு போட்ட கண்டிஷன் வரப்போற ஆபத்தை உணர்த்துது. முத்துவேலுக்கும் சந்திரகலாவுக்கும் தெரியாம காளியம்மாள் தீட்டின இந்த சதி திட்டம் கார்த்திக் குடும்பத்தை என்ன பண்ண போகுது? முட்டாள் மாப்பிள்ள ஜாக் ரேவதி மனச மாத்துவானா? கார்த்திக் இந்த சவாலை எப்படி முறியடிக்க போறாரு? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.